அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு, உயிர்களிடத்து அன்பு வேண்டும். ஒவ்வொரு உயிர்களிடத்தும் நாம் செலுத்தக்கூடிய அன்பு இறைவனுக்கு செலுத்தக்கூடிய அன்பாகும் என்று எண்ணங்கள் கூடிய அதன் அடிப்படையில் தான் வளர்த்த நாயை சைக்கிளில் வேலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு காவலாளி. வேலை செய்யும் இடத்தில் நாய்களை எந்த நிறுவனமும் அனுமதிக்காது. ஆனால் மும்பையைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் தினமும் சைக்கிளில் தனது நாயை வேலைக்கு அழைத்துச் செல்கிறார். காவலாளியாக இருக்கும் அவருக்கு நாய் மிகவும் ஒத்தாசையாக இருந்து வருகிறது. குப்தா எழுபது வயது முதியவர். அங்குள்ள தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தில் காவலாளியாக பணியாற்றுகிறார். தனது வீட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் சைக்கிள் மிதித்து சென்று வருவது வழக்கம். அப்போது வீட்டில் தான் வளர்க்கும் செல்ல நாய் தனியாக இருந்து இருந்து கொள்ளாது என்பதால் தினமும் நாயையும் சைக்கிளே அழைத்து செ சென்று விடுகிறார். சைக்கிளில் நாய் உட்கார வசதி இருக்காது என்பதால் பெரிய பை ஒன்றில் அதை படுக்க வைத்து தொங்கவிட்டு கொள்கிறார். நாயோ தொட்டிலில் சொகுசாக படுத்தபடி நகரும் சுற்றுப்புறங்களை வேடிக்கை பார்த்தபடி சென்று வருகிறது. அவர் நாயை சைக்கிள் அழைத்து செல்லும் வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகி முதியவரின் தா நாய் பாசத்திற்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. நாய் நாய்கள் வளர்ப்பது ஒரு சிலர் இருந்தாலும் அதில் பாதுகா முழுவதுமாக அதில் தன்னுடைய அன்பை செலுத்துகின்ற ஒருவருடைய நிகழ்வைத்தான் இந்த பகுதியில் நாம் பார்க்கின்றோம். அதே போல் நாயை மட்டுமல்ல, அனைத்து உயிர்களிடத்தும் நாம் அன்பு செலுத்த வேண்டும் என்ற அந்த அன்பு நெறியை இந்த முதியவர் உலகிற்கு எடுத்து காட்டுவதாக இந்த செய்தி அமைந்திருக்கின்றது. செய்தியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.